எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் தமிழ் எழுத்துக்கள் பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் பார்த்திங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ஏழுன்னு நம்ம ஆல்ரெடி படிச்சிருப்போம். ஸ்கூலிங்லேயும் படிச்சிருப்போம், காலேஜ் லைஃப்லேயும் படிச்சிருப்போம். ஓகே, பட் இருந்தாலும் தமிழ் எழுத்துக்களை மொத்தமாக இரநூத்தி நாற்பத்தி ஏழுன்னு எப்படி நம்ம பிரிக்கிறோம்? ரொம்ப சிம்பிள் பாருங்கள். உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு, மெய் எழுத்துக்கள் பதினெட்டு, உயிர்மெய் இரநூத்தி பதினாறு, கடைசியாக ஆயுதம் ஒன்று. மொத்தமாக இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள். அதாவது ஃபாண்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான். ஏபிசியில் மொத்தம் இருபத்தி ஆறு ஃபாண்ட் இருக்குது இல்லைங்களா, அதே மாதிரி தமிழில் மொத்தம் இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் இருக்குது. இந்த இரநூத்தி நாற்பத்தி ஏழுமே நம்ம மனப்பாடம் பண்ணணும் அப்படின்ற அவசியமே இல்லை. இந்த உயிரும் மெய்யும் சேர்ந்தால் மொத்தம் முப்பது எழுத்துக்கள் கிடைக்கும். இந்த உயிரும் மெய்யும் சேர்ந்து பிறக்கக்கூடிய இரநூத்தி பதினாறு எழுத்துக்கள் தான் இந்த உயிர்மெய் எழுத்துக்கள். அப்போ உயிர்மெய் எழுத்துக்கள் தானாக பிறக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அப்போது உயிர்மெய் எழுத்துக்கள் உயிரையும் மெய்யையும் சேர்ந்து அல்லது சார்ந்து பிறப்பதனால் இது உயிர்மெய் எழுத்துக்கள் என்று அழைக்கப்படுகிறது. இந்த உயிர்மெய் எழுத்துக்களை இவ்வாறும் அழைக்கலாம். எவ்வாறு? சார்பெழுத்துக்கள். சரிங்களா, சார்பெழுத்துக்கள் என்றும் அழைக்கலாம். ஏன்? உயிரையும் மெய்யையும் சார்ந்து வருவதனால் இந்த இரநூத்தி பதினாறு எழுத்துக்களும் சார்பெழுத்துக்கள் அப்படின்னு அழைக்கிறோம். சரி, உயிர் எழுத்துக்கள்னால் என்னங்க? ஆ முதல் ஔ வரை இருக்கக்கூடிய பன்னிரெண்டு எழுத்துக்களும் உயிர் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள்னால் என்னங்க? மெய் எழுத்துக்கள் அப்படின்னா இக்கு முதல் எண்ணு வரை, அதாவது இதற்கு மெய்யெழுத்து அப்படின்னு சொல்லுவோம், அல்லது ஒற்றெழுத்து அப்படின்ற இன்னொரு பேர் இருக்குது. என்னங்க? ஒற்றெழுத்து அப்படின்னு சொல்லுவோம், அல்லது உயிர் சாரி ஓகே ஒற்றெழுத்து அப்படின்னு சொல்லுவோம். அப்போது அதுக்கு அடுத்தபடியாக உயிர்மெய் அப்படின்றது இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து, சாரி இரநூத்தி பதினாறு எழுத்துன்னு சொன்னோம் இல்லையா, இரநூத்தி பதினாறு எழுத்துக்கள். இது என்னன்னு கேட்டிங்கன்னா கா முதல் now now வரை. சரிங்களா, பாருங்கள், கா முதல் நவ் வரை உயிர்மெய் எழுத்துக்கள். அப்போது முன்னாடியே சொல்லியிருப்போம், உயிர்மெய் எழுத்துக்கள் தானாக இயங்காது, தானாக ஒலிக்க முடியாது. உயிரியும் மெய்யையும் சேர்ந்து தான் இந்த உயிர்மெய் எழுத்துக்கள் பிறக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். சரி, உதாரணத்துக்கு ஃபர்ஸ்ட் லெட்டர் காவை எடுத்துப்போம். காய் சாரி காய் எப்படி உருவாச்சு? கா அப்படின்ற வார்த்தை பாருங்கள், முதல்ல மெய் எழுத்தான இக்கு அப்படின்ற வார்த்தையும் ப்ளஸ் உயிரான ஆ அப்படின்ற வார்த்தையும் சேரும் பொழுது என்ன கிடைக்கும் சொல்லி பாருங்கள். இக்கு கூட்டல் ஆ க க க கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆ கா மட்டும் கிடையாது, ச ஞ, ட அல்லது சா அல்லது ஞா அல்லது டா, என்ன வார்த்தை வேணாலும் போட்டு பாருங்கள். உங்களுக்கு சா எப்படி பிறந்திருக்கும்? இச்சு கூட்டல் ஆ ச. அதுவே சா எப்படி பிறந்திருக்கும்? அதே இச்சு கூட்டல் பெரிய ஆ, என்ன வரும்? சா. ஓகேங்களா? அப்போ டா எப்படி வந்திருக்கும்? இட்டு கூட்டல் ஆ, அப்புறம் தான் டா பிறக்கும். அப்போ நீங்கள் பண்ண வேண்டிய முதல் விஷயம், உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டையும் மெய் எழுத்துக்கள் பதினெட்டையும் நீங்கள் அழகாக மனப்பாடம் பண்ணியாவது ஒப்பிச்சுக்கிட்டிங்கன்னா எளிமையான முறையில் உயிர் மெய் எழுத்துக்களை நம்ம அசால்ட்டாக போட்டலாம். உயிரெழுத்துக்கள் ஆ முதல் அக்கு ஔ வரை அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அதுக்காக இது தெரியுன்றதுக்காக படிக்காமல் விட்டுறாதீங்க. ஓகேங்களா? நல்லா படித்து மெமரைஸ் பண்ணிக்கோங்க. மெய் எழுத்தையும் அதே இது மாதிரி தான், மெய் எழுத்தும் அதே மாதிரி தான். ஓகேங்களா? சரி, இது உங்களுக்கு போதும். இப்போது பாடத்துக்குள்ளே போவோம். இப்போது தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் மொத்தம் அஞ்சு கொடுத்துருப்பாங்க. அந்த அஞ்சும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். இந்த எழுத்து இலக்கணத்தை நல்லா கவனிச்சு பாருங்கள். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி, இது எல்லாமே ரொம்ப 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 முக்கியம். தமிழ் மொழியில் இந்த இலக்கணம் அவ்வளோ இம்பார்ட்டண்ட். ஓகேங்களா? நாம் இது என்ன அப்படின்றத பின்னாடி வரக்கூடிய அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். அடுத்தபடியாக எழுத்து. எழுத்துனா என்ன? எழுத்து அப்படின்றது ஒலி வடிவமாக எழுதப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் நாம் எழுத்து அப்படின்னு சொல்கிறோம். ஒன்று எழுதணும், வரி வடிவத்தில் நம்ம எழுதணும். ஒலி வடிவத்தில் எழுப்பப்படுவது ஒலி தான், சரி, எழுத்து தான். ஓகேங்களா? அடுத்தது உயிரெழுத்துக்கள். ஒன் செகண்ட் இருங்க. உயிரெழுத்துக்கள் ஒன்றை பார்த்தோம் இல்லையா? இந்த உயிரெழுத்துக்கள் பொறுத்த வரைக்கும் உயிருக்கு முதன்மையானது காற்று. அதுபோல் இயல்பாக காற்று வெளிப்படும் பொழுது உயிரெழுத்துக்கள் பிறக்கின்றன. உதாரணத்துக்கு வாயை திறக்கும் பொழுது, உதடுகளை விரிக்கும் பொழுது, உதடுகளை குவிக்கும் பொழுது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்னால ஆ முதல் ஔ வரையான பனிரெண்டு உயிரெழுத்துக்களும் பிறக்கின்றன. அப்போ அந்த உயிரெழுத்துக்கள் என்னென்ன? ஆ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. ஓகேங்களா? இது ரொம்ப சிம்பிள் தானே அப்படின்னு நினச்சிடக்கூடாது. இதிலே நிறைய விஷயங்கள் இருக்குது பாருங்கள். இந்த உயிரெழுத்துக்கள் வந்து ஆ, இ, உ, ஏ, அடுத்தது ஓ, இது எல்லாத்தையும் மொத்தமாக ஐந்து வார்த்தைகள் கவனித்து பாருங்கள். எல்லாமே சிறிய எழுத்துக்களாக இருக்கும். அதாவது குறுகி ஒலிக்கக்கூடிய குறிலாக ஒலிக்கும். அதே மாதிரி ஆ இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இந்த ஏழு வார்த்தைகளும் கவனிச்சு பாருங்கள், ரொம்ப நீண்டு ஒலிக்கும். அப்போது குறுகி ஒலிக்கக்கூடிய முதல் ஐந்து வார்த்தைகளை வந்து நம்ம குறில் அப்படின்னும், நீண்டு ஒலிக்கக்கூடிய அடுத்த ஏழு வார்த்தைகளை நம்ம நெடில் அப்படின்னு அழைக்கிறோம். பாருங்கள், கொடுத்துருப்பாங்க, தெரியுதுங்களா? ஸோ ஆ, இ, உ, ஏ, ஓ இந்த ஐந்தும் குறில் என்று அழைக்கப்படுகிறது. ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இது நெடில் எழுத்துக்கள் என்று அழைக்கப்படுகிறது. அப்போ குறில் என்னங்க? குறுகி ஒலிக்கக்கூடியது. நெடில்னா நீண்டு ஒலிக்கக்கூடியது. சரி, குறுகி ஒலிக்கக்கூடியதுன்னா எந்த அளவுக்கு குறுகும், நீண்டு ஒலிக்கக்கூடியதுன்னா எந்த அளவுக்கு நீண்டு ஒலிக்கும் பார்த்துடலாங்களா? இப்போது இந்த உயிரெழுத்துக்களையே ரெண்டாக பிரித்து வச்சுருக்காங்க. எப்படி பிரித்து வச்சுருக்காங்க? குறில், நெடில். சரி, குறில் அப்படின்றது எந்த அளவுக்கு குறி குறைஞ்சு ஒலிக்கும் அப்படின்னா அதுக்கு தான் மாத்திரை அப்படின்ற ஒரு ஸ்கேல் கொடுத்துருக்காங்க. மாத்திரைனா டேப்லெட் கிடையாது. அந்த காலத்தில் ஒரு மாத்திரை அப்படின்றது கண் இமைக்கும் நேரம் அல்லது ஒரு சொடுக்கு போடும் நேரம். ஓகேங்களா? ஒரு முறை இயல்பாக கண் இமைக்கக்கூடிய நேரத்தையோ அல்லது ஒரு முறை கை நொடிக்கக்கூடிய, நொடிக்கிறதுனா சொடுக்கு போடுறது. சாதாரணமாக போடுங்க, இப்படி போடுங்க, எவ்வளோ நேரம் ஆகுது? அதை தான் ஒரு மாத்திரை. இப்போ கடிகாரத்தில் ஒரு முள் இங்கேருந்து அங்கே போகுது இல்லையா, டக் டக்கு டக்கு டக்குன்னு போகுது இல்லையா? கடிகாரம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடிலாம் இந்த மாத்திரையினுடைய அளவை தான் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு செகண்டாக கன்சிடர் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ ஒரு மாத்திரைனா ஒரு செகண்ட் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இரண்டு மாத்திரை அப்படின்னா இரண்டு செகண்டுகள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போது எந்தெந்த வார்த்தைகள்லாம் குறுகி ஒலிக்குதோ, உதாரணத்துக்கு இந்த ஐந்து வார்த்தைகளை குறுகி ஒலிக்குதா, அப்போ இது எல்லாமே குறில் உயிரெழுத்துக்கள் அப்படின்னு அழைக்கிறோம். அப்போது ஆ சொல்லி பாருங்கள், ஈ சொல்லி பாருங்கள், உ, ஏ, ஓ எல்லாமே சொல்லி பாருங்கள். இது எல்லாத்துக்குமே சேர்த்து ஒரு மாத்திரை அளவு உள்ள காலம்தான் ஆகும். இந்த வார்த்தையை சொல்லி முடிக்க எவ்வளவு நேரம் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாத்திரை. ஓகேங்களா? அப்போது உயிர் குறில் எழுத்துக்களை உச்சரிக்க, ஒரு எழுத்தினை உச்சரிக்க ஆகக்கூடிய கால அளவு ஒரு மாத்திரை. ஒரு மாத்திரை என்பது ஒரு கை சொடுக்கும் நேரம் அல்லது இயல்பாக ஒரு முறை கண் சிமிட்டும் நேரம். இதை தான் நம்ம ஒரு மாத்திரை என்று அழைக்கின்றோம். அப்போ அந்த காலத்தில் ஒரு வார்த்தையை உச்சரிக்க மாத்திரை என்ற ஒரு ஸ்கேலை பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்தது நெடில் கூறுவோம். உயிர் நெடில் எழுத்துக்களை ஒலிக்க இங்கு இரண்டு மாத்திரை கால அளவு ஆகும். பாருங்க, நெடில் எழுத்துக்களை ஒலிக்க இரண்டு மாத்திரை அளவு காலம் ஆகும். அப்போ எதெல்லாம் நெடில் அப்படின்னு சொல்கிறோம்?
ஆ பாருங்க, ஆ இ உ ஏ ஐ ஓ ஔ. அக்கு வராது, ஏன்னா அது தனி. சரிங்களா? அது தனி எழுத்து. அப்போது இந்த பன்னிரெண்டு எழுத்துக்களில் இந்த ஏழு எழுத்துக்கள் மட்டும் தனியாக நீண்டு ஒலிப்பதனால் இதனை என்னன்னு சொல்கிறேங்க, உயிர் நெடில் அப்படின்னு அழைக்கிறோம். அப்போ மேலே இருக்கிறது உயிர் குறில். அப்போது கேள்வி கேட்பாங்க, உயிரெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? உயிரெழுத்துக்கள் இரண்டு வகைப்படும். என்னது? ஒன்று உயிர்குறில், இன்னொன்று உயிர் நெடில். ஓகேங்களா? நான் மறுபடியும் சொல்கிறேன், தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் இரநூத்தி நாற்பத்தி ஏழு. அந்த இரநூத்தி நாற்பத்தேழு எப்படி பிரிக்கணும்னா, உயிர் எழுத்து பன்னிரெண்டு, இது ஆ முதல் ஔ வரை, மெய் எழுத்து பதினெட்டு, இக்கு முதல் இன்னு வரை, உயிர்மெய் எழுத்துக்கள் இரநூத்தி பதினாறு, கா முதல் நவ் வரை, ஆயுதம் ஒன்று. ஆக மொத்தம் இரநூத்தி சாரி இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள். உயிரெழுத்தை பார்த்துட்டோம். உயிரெழுத்தை ரெண்டாக பிரித்தோம். ஒன்று உயிர் குறில், இன்னொன்று உயிர் நெடில். உயிர் குறில் அப்படின்றதுக்கு உச்சரிக்க ஒரு மாத்திரை அளவு காலம் தேவைப்படும். உயிர் நெடில் என்பது உச்சரிக்க இரண்டு மாத்திரை கால அளவு தேவைப்படும். இவ்வளோதாங்க விஷயம். ஈஸி இல்லைங்களா? அதே மாதிரி மெய்யெழுத்துக்கள் என்பது இக்கு முதல் எண்ணு வரை இருக்கும். அப்போது மெய்யெழுத்துகளுக்கு மெய்யெழுத்துக்களுக்கு உச்சரிக்க எவ்வளோ காலமாகும்னா, எல்லா மெய்யெழுத்துக்களுக்கும் பதினெட்டு மெய்யெழுத்துக்களுக்கும் அரை மாத்திரை அளவு தான் காலம் ஒலிக்கும். இக்கு சொன்னாலும் சரி, இங்கு சொன்னாலும் சரி, இச்சு சொன்னாலும் சரி, அதுக்கு இன்னு வரை, அக்கு முதல் இன்னு வரை அரை மாத்திரை அளவு தான் ஒலிக்கும். அதே மாதிரி தான் ஆயுத எழுத்தும். ஆயுத எழுத்து அக்குன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இதை ஒலிக்கவும் நமக்கு அரை மாத்திரை அளவு தான் தேவைப்படும். ஓகேங்களா? ஆனால் இந்த இக்கு மு இக்கு முதல் ஆயுதம் இது எல்லாமே பார்த்திங்கன்னா உச்சரிக்க ஒட்டுமொத்தமாக சொல்கிறேன், உயிர் மெ உயிராகட்டும், உயிர் மெய்யாகட்டும், ஆயுதமாகட்டும், இல்லை அல்லது வேறு எல்லாமே பார்த்திங்கன்னா தனக்குரிய மாத்திரையிலிருந்து நீண்டு ஒலித்தாலோ குறுகி ஒலித்தாலோ அதை வந்து நம்ம சார்பெழுத்துக்குள்ளே கொண்டு வந்துடுவோம். ஓகேங்களா? உதாரணத்துக்கு குற்றி அழுகுரம், ஊ என்ற உகரம் குறைந்து ஒலிக்கும். ஊக்கு எத்தனை மாத்திரை? ஊ பாருங்க, ஊ அப்படின்றது ஒரு மாத்திரை. ஆனால் சில பாடல்கள் செய்யுள்களில் வந்து வாசிக்கும் பொழுது தனக்குரிய மாத்திரையிலிருந்து குறுகி ஒலித்தல், நீண்டு ஒலித்தல் இதில் என்ன வகைப்படும் கேட்பாங்க. ஊ என்ற உகரம் குறுகி ஒலித்தால் குற்றிய இழுகரம், நீண்டு ஒலித்தால் அது வந்து அளபடை, அது அப்படின்ற மாதிரி நீங்கள் படிக்க போகிறீங்க. ஓகேங்களா? ஆனால் இந்த மாத்திரைகள் அளவு காலம் என்பது தனியாக உச்சரிக்கப்படும் பொழுதுதான் தனக்குரிய மாத்திரையிலிருந்து முழுமையாக ஒலிக்கும். ஆனால் இப்படிப்பட்ட வார்த்தைகளை எடுத்துகிட்டு போய் செய்யுளுக்கு அழகு சேர்த்தாலோ, செய்யுளுக்கு ஒரு ஒரு இசையை சேர்க்கக்கூடிய வ- வடிவத்திலேயோ கொடுக்கப்படும் பொழுது தனக்குரிய மாத்திரையிலிருந்து குறுகி ஒலிக்கும் அல்லது நீண்டு ஒலிக்கும். அதற்கு பேர் தான் சார்பு எழுத்துக்கள் வரக்கூடிய குற்றிய லகுரம், குற்றிய லிகரம். சரிங்களா? இதெல்லாம் பின்னாடி படிக்க போகிறோம். ஓகே, அப்போ மாத்திரைனா என்னன்றதை கண்டிப்பாக கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. சாதாரணமாக கை சொடுக்கும் நேரம் அல்லது கண் இமைக்கும் நேரம். ஓகேங்களா? அடுத்தது மெய் எழுத்துக்கள். மெய் அப்படின்னா உடம்பு அப்படின்னு பொருள் தரும். அப்போது மெய் அப்படின்ற வார்த்தைகள் எதெல்லாம் சேரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இக்கு முதல் இன்னு வரைன்னு பார்த்துருப்போம். மொத்தம் பதினெட்டு இருக்கும். இந்த பதினெட்டையே ஆறு ஆறு ஆறாக மூணாக பிரிக்கலாம். மூணு ஆறு பதினெட்டு இல்லைங்களா? எப்படி? ஒன்று மெல்லினம், ஒன்று மெல்லினம், ரெண்டு வல்லினம், மூணு இடையினம். அப்போ மெல்லினம், சாரி மாற்றி சொல்லிட்டேன்னா, ஃபஸ்ட்டு வல்லினம், இரண்டு மெல்லினம், மூணு இடையினம். அப்போ வல்லினம் அப்படின்னா கசட தபர, கசட தபர போட்டுட்டு மேலே புள்ளி வச்சுக்கோங்க. இக்கு இச்சு இட்டுன்னு படிச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எப்படிங்க? கசட தபர மூணு மூணாக பிரிச்சுக்கோங்க. மேலே புள்ளி வச்சிங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு. ரொம்ப எளிமையாக இருக்கும் இல்லைங்களா? ஓகே, அடுத்தது மெல்லினம் பாருங்கள். ஞன ந நமன, மேலே புள்ளி வச்சு வேலை முடிஞ்சுது. இது ஒரு ஆறு எழுத்துங்களா? அடுத்தது எரல வழல, மேலே புள்ளி வச்சு வேலை முடிஞ்சுது. ஆக மொத்தம் இது ஒரு ஆறு எழுத்தா, மொத்தமாக பதினெட்டு எழுத்துக்கள் கிடச்சிருச்சு. அப்போது ஃபஸ்ட்டு வர்றது வல்லினம், ரெண்டாவது வர்றது மெல்லினம், மூணாவது வர்றது இடையினம். அதை ஏன் வல்லினம் சொல்கிறோம்? வலிமையான ஓசையை கொண்டுள்ளதால். என்னங்க? வலிமையான ஓசையை உடையதால் இதை நம்ம வல்லினம் சொல்கிறோம். சொல்லி பாருங்கள். இக்கு இச்சு இட்டு இத்து இப்பு இரு சொல்லும்போதே ஒரு மாதிரி அழுத்தம் கொடுத்து சொல்கிறோமா? அதனால் அது வல்லினம், வலிமையான ஓசை உடையது அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அப்போது இந்த வல்லினத்தை உச்சரிக்கப்படும் பொழுது இது எங்கேருந்து பிறக்குது, அது ரொம்ப முக்கியம். வல்லினம் இசை சொல்லும் பொழுது எங்கே சொல்கிறது? இது வந்து மார்பு பகுதியிலிருந்து பிறக்கும். என்னங்க? மார்பு பகுதியிலிருந்து க சாரி இக்கு இச்சு இட்டு இதெல்லாம் பிறக்கும். ஓகேங்களா? சரி, அடுத்து பார்ப்போம். ஓகே, அடுத்து பார்த்திங்கன்னா மெல்லினம். மெல்லினம் அப்படின்னாவே மென்மையான மூக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போது மூக்கிலிருந்து பிறக்கக்கூடிய வார்த்தை தான் ஞனன நமன. ஏன் அப்படின்னா மூக்கை அடைச்சிக்கிட்டு இந்த வார்த்தைகளை சொல்லி பாருங்கள், கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஓகேங்களா? அதனால தான் இதை நம்ம மெல்லினம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ஞாபகம் எப்படி வச்சுக்கலாம்? மெல்லினம் மூக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது இடையினம். இடையினம் அப்படின்றது இதை சொல்ல மறந்துட்டேன். மெல்லினம் அப்படின்னா மென்மையான ஓசையை உடையது, மென்மையான ஓசையை உடையது. அதனால தான் இது மெல்லினம், மூக்கிலிருந்து பிறக்கக்கூடியது. மூக்கை பொத்திக்கிட்டால் இந்த வார்த்தையில் உச்சரிப்பு வராது. அடுத்தது இடையினம். இடையினம்னா வல்லினத்திற்கும் மெல்லினத்திற்கும் இடைப்பட்ட ஒரு ஓசையை கொண்டுள்ளதால் இதற்கு இடையினம் என்று பெயர் பெற்றுள்ளது. ஓகேங்களா? அப்போ இடையினம் அப்படின்றது இது எங்கேருந்து வார்த்தைகள் பிறக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கழுத்திலிருந்து பிறக்கும். இடையின கழுத்து ஞாபகம் வச்சுக்கோங்க. கழுத்து சொல்லி பாருங்கள். அந்த எரள வளர சொல்லும்போது நம்முடைய கழுத்து பகுதி வைப்ரேட் ஆகிறத நம்மளால் உணர முடியும். அப்போது வல்லினம் வலிமையான ஓசையை உடையது, பிறப்பது மார்பு, கசடதபர. மெல்லினம் மென்மையான ஓசையை உடையது, பிறப்பது மூக்கு, ஞனன நமன. இடையினம் கழுத்திலிருந்து பிறக்கக்கூடியது, மேலும் வல்லினத்திற்கும் மெல்லினத்திற்கும் இடைப்பட்ட ஓசையை உடையதால் இதற்கு பெயர் இடையினம். இடையினம் எரள வழல. ஓகேங்களா? ஸோ இந்த பதினெட்டு எழுத்துக்களை கொண்டுள்ள மெய் எழுத்துக்களில் என்ன சொல்கிறது, குறில் நெடில் கிடையாது. குறில் நெடில் அப்படின்ற விஷயமே கிடையாது. எல்லாமே பதினெட்டு எழுத்துக்களுமே அரை மாத்திரை தான். பதினெட்டு எழுத்துக்களுமே அரை மாத்திரைகள் தான். அரை மாத்திரை அப்படின்றதுனால நம்ம ஏளனமாக நினச்சிடக்கூடாது. ஏன்னா மெய் எழுத்துக்கள் அல்லாமல் உயிர் மெய் எழுத்துக்கள் பிறக்காது. ஓகேங்களா? சரி, இதில் இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் முன்னாடி சொல்லியிருப்பேன். உயிர் மெய் அப்படின்னா ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா சான்ற வார்த்தை பிறகுதுன்னு வச்சுப்போம். சா என்னங்க சா, இது எப்படி பிறகுது? இச்சு கூட்டல் ஆ ச. அப்போ ஃபஸ்ட்டு வர்றது மெய் தானே, ரெண்டாவது வர்றது தானே உயிர். அப்போது நம்ம மெய் உயிர் என்று அல்லவா அழைக்க வேண்டும். இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்குள்ளே வந்திருக்கும். இப்படி அழைக்கக்கூடாது. ஏன்னா பாருங்கள், மெய் என்றால் உடல், உயிர் என்பது உங்களுக்கு தெரியும் உயிர். அதனால் மெய் என்ற உடலுக்கு முதன்மையானது உயிர் தான். அதனால் முதல்ல உயிர் வந்துடும், அதன் பிறகுதான் மெய் இருக்கும். இது இப்படியும் சொல்லலாம், உயிர் இல்லாமல் மெய்யாகிய உடல் இயங்காது. ஆனால் மெய் இல்லாமல், அதாவது உடல் இல்லாமல் உயிர் இயங்க முடியும் அப்படின்றது முன்னோர்களுடைய கூற்று. சரிங்களா? ஆமாம், கிட்டத்தட்ட அப்படி தான் சொல்கிறாங்க. உயிர் இல்லாமல், சாரி மெய் இல்லாமல் உயிரால் இயங்க முடியும். இறந்து போன ஆத்மாக்கள்லாம் அப்படியே மேலே கடவுளாக மாறி போயிடுச்சு, மேலே சாமிக்கிட்ட போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? உடலை கொண்டு போய் நம்ம வந்து அடக்கம் பண்ணியிருப்போம். ஆனால் உயிர் என்பது ஆத்மாவாகவோ இறைவனாகவோ அல்லது இயற்கையோட இயற்கையாகவோ கலந்துருக்கும். அந்த உயிர் நம்மளை சுற்றி சுற்றி வரும் அப்படின்றது முன்னோர்களுடைய கூற்று. அதனால் உயிர் வந்து தனித்து இயங்கக்கூடிய வல்லமை உடையதால் உயிரை நம்ம முன்கூட்டியாக பயன்படுத்திக்கிட்டோம், அதாவது ப்ரிஃபிக்ஸாக பயன்படுத்திக்கிட்டோம்.
அப்புறமா தான் மெய் வந்து பயன்படுத்தணும். அப்போ உயிர்மெய் என்பது சரியான வார்த்தையாக பயன்படுகிறது. அப்போது உயிர்மெய் என்ற என்ற ஒரு வார்த்தையானது முதலில் மெய் பிறகு உயிர் வந்து உயிர்மெய் எழுத்துக்கள் பிறக்கிறது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? சரி, பார்த்துக்கோங்க. இதில் கசடதபர ஆகியம் வன்மையாக ஒலிக்கிறது. அதாவது வலிமையாக, ரொம்ப வலிமையாக ஒலிக்கிறது. ஞனன நமன மென்மையாக ஒலிக்கிறது. எரள வளல வன்ம வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் இரண்டுக்கும் இடைப்பட்டு ஒலிக்கிறது. அதனால தான் இதை இடையணை எழுத்து அப்படின்னு சொல்கிறோம். ஏன் நம்ம வந்து வல்லினம் மெல்லினம் இடையினம் அப்படின்னு சொல்கிறோம்னா, இலக்கண பகுதிகளில் வல்லி வல்லின மெய்யெழுத்துக்களில் இப்படி வருமா, மெல்லின மெய் மெய்யெழுத்துக்களில் இப்படி வருமா அப்படின்ற மாதிரி நிறைய ஷார்ட்கட் மாதிரி கேட்பாங்க. அப்போ நமக்கெல்லாம் வல்லினம்னா என்ன, மெல்லினம்னா என்ன, இடையினம்னா என்னன்னு தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் இலக்கண பகுதிகளில் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நம்மளால் சரியாக ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? அடுத்தது உயிர்மெய். இதுக்கு முன்னாடி நம்ம உயிரெழுத்துக்களை ரெண்டாக பிரிச்சிருப்போம், படித்தோம். உயிர் குறில், அடுத்தது உயிர் நெடில் அப்படின்னு பிரிச்சிருப்போம். சரி, இந்த குறில் நெடில் என்பது ஆய் என்ன சொல்கிறது, உயிரெழுத்துக்கள் மட்டும்தான் இருக்கா? ஏன் உயிர்மெய் எழுத்துக்களுக்கு கிடையாதுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. உயிரெழுத்துக்கும் உயிர் உயிர் குறில் உயிர் நெடில் இருக்குது. மெய்யெழுத்துக்களுக்கும் உயிர்மெய் குறில் உயிர்மெய் நெடில் அப்படின்னு இருக்குது. ஓகேங்களா? உயிர்மெய் குறில் உயிர்மெய் நெடில். அப்போது மெய்யெழுத்துக்கள் பதினெட்டுடன் உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் சேர்ந்தால் என்ன பிறக்குது? உயிர்மெய் எழுத்துக்கள் பிறக்குது. என்னங்க? உயிரெழுத்துக்கள் பதினெட்டுடன் உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டும் சேர்வதால் தோன்றுபவை உயிர்மெய் எழுத்துக்கள். ஓகே, மெய்யுடன் உயிர்க்குறில் சேர்ந்தால் உயிர்மெய் குறில் தோன்றுகிறது. மெய்யுடன் உயிர் நெடில் சேர்ந்தால் உயிர்மெய் நெடில் தோன்றுகிறது. ரொம்ப சிம்பிள் தானே? பாருங்கள், மெய்யோட உயிர்க்குறில் சேர்ந்துச்சுன்னா உயிர்மெய் குறில், மெய்யுடன் உயிர் நெடில் சேர்ந்தால் உயிர்மெய் நெடில். ரொம்ப ஈஸியாக தானே இருக்குது. ஆகவே உயிர்மெய் எழுத்துக்களையும் உயிர்மெய் குறில் உயிர்மெய் நெடில் அப்படின்னு ரெண்டாக பிரிக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது ஆயுத எழுத்து. ஸோ தமிழ் மொழியில் உயிர்மெய் மெ உயிர்மெய் எழுத்துக்கள் தவிர தனியாக ஒரு எழுத்தும் உள்ளது, அதுதான் அக்கு அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ஆயுத எழுத்தை ஒலிக்க ஆகக்கூடிய கால அளவு எவ்வளோங்க? அரை மாத்திரை. அரை மாத்திரை மட்டும்தான் ஒலிக்கும். ஆயுத எழுத்துக்கும் அரை மாத்திரை தான். மெய் எழுத்துக்கள், அதாவது ஒற்றெழுத்துக்கள்னு சொல்கிறோம் இல்லையா, இக்கு இன்னு, இக்கு முதல் இன்னு வரை, அது எல்லாத்துக்குமே அரை மாத்திரை தான். ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போ உயிர்மை சேர்த்தி பாருங்களேன், உயிர்மை ஒன்று ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாங்களா?
இப்போ பாருங்கள், மெய்யுடன் உயிர்குறில் சேர்ந்தால், மெய்யுடன் உயிர்குறில், மெய் எழுத்து ஏதாச்சும் சொல்லுங்கள். ஒரு இச்சு வச்சுக்கலாமா? இச்சு வச்சுக்கலாம். சரி விடுங்க, இத்து கூட வச்சுக்கலாம். இது வந்து மெய் குறில், மெய் எழுத்து. இது உயிர் குறிலுடன் சேரணும். ப்ளஸ் உயிர் குறில் என்னங்க? உயிர் எழுத்துல ஏதாச்சும் ஒரு குறில் சொல்லுங்கள். முதல்ல ஒரு அஞ்சு எழுத்து வந்துச்சு இல்லையா? என்னங்க, ஒரு ஈ போட்டுக்கலாமா? எஸ், ஈ போட்டாச்சு. கூட்டினா இத்து கூட்டல் ஈ என்னங்க வரும்? தி. அப்போது இது என்னங்க? உயிர் குறிலா நெடிலா? குறில். ஒருவேளை தீன்னு வந்திருந்தால் உயிர் உயிர்மெய் நெடில். அப்போது இதுதான் உயிர்மெய் குறில். இப்போ உதாரணத்துக்கு இதே இத்து போட்டோம், ப்ளஸ் ஈ போட்டோமா, அப்போ என்ன வரும்? தீ. அப்போ இதுதான் உயிர் நெடில் சேரும் பொழுது, யாரு கூட? மெய் கூட. இது மெய், இது உயிர் நெடில் சேரும் பொழுது என்னங்க? தீ அப்படின்ற ஒரு உயிர்மெய் உயிர்மெய் நெடில் தோன்றுகிறது. ஓகேங்களா? ஓகே, இந்த வகுப்பு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.